Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க.
கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவிலில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி விசிக வேட்பாளர் தொல் திருமாவளவனின் அறிமுக கூட்டம் மற்றும் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் செயல்வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் திமுக முன்னாள் அமைச்சர் MRK Panneerselvam, Chidambaram நாடாளுமன்ற தொகுதி விசிக வேட்பாளரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவருமான தொல் திருமாவளவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய தொல் திருமாவளவன், அதிமுக தலைமையிலான கூட்டணி வணிக பேரணி கூட்டணி என்றும் திமுக தலைமையிலான கூட்டணி கொள்கை அடிப்படையிலான கூட்டணி என்றும் தெரிவித்தார்.
வன்முறை கட்சி இந்தியாவிலேயே ஒரு கட்சி உண்டு என்றால் அது பாட்டாளி மக்கள் கட்சி தான் என்று சட்டசபையிலேயே பேசியவர் அன்றைய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அம்மையார். அது இன்றைக்கும் அவை குறிப்பிலே இடம்பெற்றிருக்கிறது. அதை அவை குறிப்பிலிருந்து கூட அவர்களால் அகற்ற முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு கட்சி அதிமுகவை பற்றி எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் கூட ஊழல் பட்டியலை புத்தகமாக தொகுக்கவில்லை. முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியில் இருந்து அவருடைய அத்தனை 24 அமைச்சர்களின் ஒட்டுமொத்த ஊழலையும் புத்தகமாக தொகுத்து வெளியிட்டு ஆளுநரிடத்திலே கொண்டு போய் கொடுத்தார்கள். அவ்வளவு கடுமையாக ஒருவருக்கொருவர் விமர்சித்துக் கொண்டார்கள். எதற்காக கூட்டணி? வாக்கு வங்கி கணக்கு. மக்களை ஏமாற்றுவதற்காக, அப்பாவி மக்களை ஏமாற்றுவதற்காக, சொந்த சாதி மக்களை ஏமாற்றுவதற்காக, நமக்காக போராடுகிற ஒரு தலைவர் என்று எண்ணி ஓட்டு போட்ட மக்கள் இருக்கிறார்களே, அப்படி ஓட்டு போட்ட மக்கள் அத்தனை பேரையும் சதவீத கணக்கிலே பேரம் பேசி கோடிக்கணக்கான ரூபாய்களை பெற்றுக்கொண்டு கூட்டணியை போட்டிருக்கிறார்கள். இவை அனைத்தும் ஊடகங்களிலேயே பதிவாகி இருக்கின்றன, சமூக வலைத்தளங்களிலேயே பதிவாகி இருக்கின்றன. சாதாரண பொதுமக்களே கார்ட்டூன் வரைகிறார்கள், மீம்ஸ் போடுகிறார்கள். அப்படி இந்த கூட்டணி கட்சிகளில் யாரையாவது ஒருவரை விமர்சிக்க முடியுமா? காங்கிரஸ் கட்சியை, சிபிஐ, சிபிஐஎம், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் திமுகவோடு பேரம் பேசி கூட்டணி சேர்ந்ததா யாராவது ஒருவர் விரல் நீட்டி சொல்ல முடியுமா? கொள்கைக்காக சேர்ந்திருக்கிறோம். இந்திய அளவிலே modi யை விரட்டி அடிக்க வேண்டும் என்பதற்காக சேர்ந்திருக்கிறோம். மதவெறி பிடித்த கும்பலின் கைகளில் மீண்டும் ஆட்சி அதிகாரம் சிக்கிவிடக் கூடாது, அதை தடுத்தாக வேண்டும் என்பதற்காக தளபதி அவர்களின் தலைமையிலே கூட்டணி அமைத்திருக்கிறோம்.
மேலும் modi யை விட உலகத்தில் தலைச்சிறந்த நடிகர் யாரும் இல்லை என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் விமர்சித்தார்.
இந்த 5 ஆண்டுகளில் அவர்கள் என்ன சாதித்தார்கள், என்ன செய்து முடித்தார்கள்? கொடுத்த வாக்குறுதியை modi யால் நிறைவேற்ற முடிந்ததா? modi யை விட உலகத்தில் தலை சிறந்த நடிகர் வேறு யாரும் இருக்க முடியாது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் திரைப்படத்தில் வேண்டுமானால் நடிக்கலாம், நிஜ வாழ்க்கையில் அவருக்கு அது வராது. கேப்டன் விஜயகாந்த் திரைப்படத்தில் நடித்திருக்கலாம், அமிதாப் பச்சன் பெரிய சூப்பர் ஸ்டாராக இருக்கலாம். ஆனால் Narendra modi யை போல தலை சிறந்த சர்வதேச நடிகர் உலகத்தில் வேறு யாரும் இருக்க முடியாது. அப்படி மக்களுக்கு ஏற்ற வகையிலே, மாநிலங்களுக்கு ஏற்ற வகையிலே, மொழி இனத்துக்கு ஏற்ற வகையிலே ஆங்காங்கு போய் வேடம் தரித்து நாடகமாடி போலியான வாக்குறுதிகளை எல்லாம் வாரி வழங்கி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி இந்த 5 ஆண்டுகளில் அவர் சாதித்தது என்ன? அதானிகளும் அம்பானிகளும் ஆயிரக்கணக்கான கோடிகளுக்கு அதிபதிகளாகி இருக்கிறார்கள், லட்சக்கணக்கான கோடிகளுக்கு அதிபதிகளாகி இருக்கிறார்கள். வேறு யார் வளர்ச்சியடைந்திருக்கிறார்கள்? விவசாயம் வளர்ச்சியடைந்திருக்கிறதா? தொழில் வளம் வளர்ச்சியடைந்திருக்கிறதா? தமிழ்நாட்டில் மட்டும் 50,000 சிறு குறு தொழில்கள் நலிவடைந்திருக்கின்றன. 50,000 தொழில்கள். அவருடைய டிமானிட்டைசேஷன் என்கிற ரூபாய் நோட்டுகள் மதிப்பு செல்லாது என்று திடீரென்று அறிவிக்கிறார். எவ்வளவு பெரிய எதேச்சதிகாரம் இது!